பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பாரத தேசத்துல நாம் எதை தொட்டாலும் அது புண்ணிய கஷேத்திரமா இருக்கு, புண்ணிய தீர்த்தமா இருக்கு. பரந்து விரிந்து இருக்கக்கூடிய மகத்தான புண்ணிய நதிகள், ஆயிரக்கணக்கான நதிகள். எத்தனை நதிகள் இருந்தாலும் அத்தனைக்கும் ரத்தன கச்சிதமா அதுல ஒரு வைரம் பதிச்சா மாதிரி இருக்கிறது, பாரத பொக்கிஷமா இருக்கிறது கங்கா நதி, கங்கா தீர்த்தம். கங்கா தீர்த்தத்தினுடைய பெருமைய ஆயிரம் நாவுடைய ஆதிசேஷனால கூட வர்ணிக்க முடியாது. ஹிமாச்சல பர்வதத்துல அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவி, அவளுடைய திவ்யமான சரிதத்தை நாம் பார்த்து அனுபவிக்கிறதே ஒரு பரமானந்தம் ஏற்படும். அந்த கங்கா தேவியினுடைய சரிதம், கங்கை எப்படி பூமிக்கு வந்தால் அவை எல்லாவற்றையும் காசி கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய கங்கையின் படக்கலவையோடு பார்த்து அனுபவிப்போமே, அருள் பெறுவோமே. ஓம் நம சிவாய. ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாதௌவாதிபிதாமகஸ்ய நியம வியாபார பாத்ரே ஜலோ பశ్చాத்பன்னகசாயினோ பகவதः பாதோதகம் பாவனம் பூஜஸ்சம்புஜடாவிபூஷணமனே ஜகனோர்மகர்டேரியம் கன்யாகல்மஷநாசினி பகவதே பாகீரதி பாதுனகா பாகீரதி பாதுனகா. ஜெய் கங்கா மையா கி.
பாரத தேசத்துல மகத்தான ஒரு புண்ணிய நதி திவ்யமான கங்கை. கங்கா தீர்த்தத்துக்கு சமமான தீர்த்தம் ஈரேழு பதினாலு புவனங்கள்ல கிடையாது. கங்கைன்னு ஒரு முறை நாம் சொன்னால் சொல்லும் போதே நம்முடைய சரீரமே மிகுந்த புண்ணியம் செய்ததாக மாறிவிடுறது. அவ்வளவு ஒரு உயர்ந்ததான ஒரு மகத்தான ஒரு புண்ணிய நதி. அந்த கங்கா நதியாகப்பட்டதை எங்க பார்த்து நாம் தரிசனம் பண்ணினாலுமே மனசு ரம்யமா போயிடும், மிகுந்த சந்தோஷம் உடையதாயிடும். பாரத தேசத்துக்கு ரத்தன மாலா மாதிரி அமைஞ்சிருக்கு, ரத்தன பூஷணம் மாதிரி அமைஞ்சிருக்கு. கங்கையினுடைய பெருமையை கேட்கறது, சொல்றது, நினைக்கிறது, ஸ்நானம் பண்றது, புரோக்ஷணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ஜென்மால மிகுந்த தபோபலமும் புண்ணிய பலமும் இருந்தாலே கிடைக்கிறது. ஹிமாச்சல பர்வதத்துல ஓடி வரக்கூடிய அழகு, பார்க்கக்கூடிய இடமெல்லாம் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறவள் கங்கா. எத்தனையோ திருநாமங்கள் அவளுக்கு உண்டு. கங்கைக்குத்தான் அஷ்டோத்திர அர்ச்சனை இருக்கு, கங்கைக்கு சகசிரநாமம் இருக்கு, கங்கைக்கு ஸ்துதிகள் இருக்கு, கங்கைக்கு அஷ்டகம் இருக்கு. ஆதிசங்கர பகவத் பாதால் கங்கா நதியை பார்த்துட்டு அதுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி, ஹே அம்மா, இந்த ஜென்மால உன்னை தரிசனம் பண்ணிருக்கேன், உன்னுடைய நதியில ஒரு மீனாவாக நான் பிறக்கப்படாதா? உன்னுடைய நதி ஓரத்துல ஒரு சாதாரண ஒரு புல் பூண்டு மாதிரியாவது நான் இருக்கப்படாதா? அந்த ஒரு பாக்கியத்தை எனக்கு நீ அனுகிரகம் பண்ண மாட்டேயான்னு கங்கா நதியை பார்த்து கேட்கிற. அவ்வளவு விசேஷத்துவம், அவ்வளவு மகத்துவம் கங்கைக்கு. என்ன பெருமை கங்கைக்கு அப்படி? சுத்தம் பாகவதாசியான்னம் சுத்தம் பாகீரதி ஜலம் சுத்தம் விஷ்ணுபத தியானம் சுத்தம் ஏகாதசி விரதம் அப்படின்னு. சுத்தம் பாகவதாசியான்னம். மகான்கள் எல்லாம் எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு போஜனம் பண்றாலோ சாப்பிடுறாலோ, அவ சாப்பிட்ட பிற்பாடு மீதி இருக்கக்கூடிய அன்னம் இருக்கே, அது ரொம்ப அவசியம். பகவானுடைய நாமாவை ஜபிச்சு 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 அது பகவத் பிரசாதமா நமக்கு கிடைக்கிறது. சுத்தம் பாகீரதி ஜலம். பாகீரதியினுடைய தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து, அதாவது கங்கா தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து நம்முடைய ஜென்மா, நம்முடைய குலத்திலே தோன்றக்கூடிய நம்முடைய வம்சாவளியிலே எத்தனை தலைமுறையாகட்டும் அவர்கள் இருக்கும் வரையில இந்த கங்கை அப்படியே இருக்கும்.
ஒரு கிரகத்துல, அதாவது ஒரு வீட்டுல கங்கைய கொண்டாந்து வச்சாலே போதும், அந்த கிரகம் சுகிரமா மாறுறதுக்கு உண்டான அனுகிரகத்தை அது கங்கை பண்ணுகிறார். அப்பேற்பட்ட விசேஷத்துவம் அந்த கங்கைக்கு. விஷ்ணு பாதத்துல இருந்து அவள் உத்பவமான. பிரம்மாதான் எல்லாவற்றிற்கும் காரண காரியம். பிரம்மா வேதத்தை ஜபிச்சுட்டே இருக்கார். சதுர்முகம் பிரம்மா, நான்கு முகமும் நான்கு வேதங்களை ஜபிச்சுட்டே இருக்கு. எப்ப பார்த்தாலும் வேத மந்திரத்தோடு இருக்கார். வேதம் சொல்லிண்டே இருக்கிறதுனால உலகத்துல அவரால் எல்லாவற்றையும் தினம் தினம் தோன்றி மறையக்கூடிய புல் பூண்டு பூச்சி முதற் கொண்டு எத்தனையோ வருஷ காலம் வாழ்ந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய பெரிய ஜீவகோடி வரை படைக்கக்கூடிய ஆற்றல் அந்த வேத மந்திரத்தினால பிரம்மா குறித்தானதாக இருக்கு. அப்பேற்பட்ட பிரம்மலோகத்துக்கு பகவானுடைய திவ்யமான திருவடி போச்சு. எந்த பகவானுடைய திவ்யமான திருவடி? வாமனாவதார மூர்த்தியா பகவான் மகாபலி சக்கரவர்த்தி பண்ணின விஸ்வஜித் அப்படிங்கிற யஜ்ஞத்துக்கு சின்ன குழந்தையா ஒரு அஞ்சரை வயசு பையனா பிரம்மச்சாரியா ஊர்த்த சிகையோட ஒரே ஒரு யஜ்ஞோபவீதம் போட்டுண்டு கையில தீர்த்த பாத்திரத்தை எடுத்துட்டு காயத்ரிய ஜபம் பண்ணிட்டு அந்த யஜ்ஞசாலை யஜ்ஞ வாட்டிகை முன்னாடி போய் நிக்கிறத அத்தனை பேரும் எழுந்து நின்று நமஸ்காரம் பண்ணினாலாம். யஜ்ஞாதிகாரியா இருக்குன்னு உட்கார்ந்து இருக்கக்கூடிய யஜ்ஞ சம்ரட்சகராக இருக்கக்கூடியவர் முதற்கொண்டு அத்தனை பேரும் சுவாகதம் சொன்னாராம். மகாபலி சக்கரவர்த்தி பார்த்து ஆச்சரியப்பட்டாராம். இப்பேற்பட்ட திவ்யமான ரூபத்தோடு இருக்கக்கூடிய ஆச்சாரியன் கல்லவா பெரிய தானம் பண்ணணும், இவருக்கு எதை கொட்டி கொடுத்தால் சம்பூர்ணமாகும் அப்படின்னு அந்த குழந்தை கிட்ட கேட்டவனே எனக்கு ஒரு மூணு அடி மண்ணை குடுன்னு கேட்டா ஆச்சரியப்பட்டாராம். சின்ன குழந்தையா இருக்கு, பிஞ்சு கால்கள் இருக்கு, மூணு அடி மண்ணு கேட்கறது என்ன, அது எனக்கு போதும்னு உடனே தீர்த்தமுட்டு மகாபலி சக்கரவர்த்தி கையில கொடுக்கறத முதல்ல இந்த பிரம்மாண்டத்தை அளந்து அந்த பிரம்மாண்டத்தினுடைய ஒசரக்க பிரம்மலோகத்துல போய் பிரம்மா ஜபம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய புண்டரீகமாக இருக்கக்கூடிய தாமரைக்கு சமீபத்துல போய் அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கமண்டலத்துக்கிட்ட போகிறதே பிரம்மாவாகப்பட்டவராக திவ்யமான திருவடி நம்ம தேடி வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு தான் தினம் தினம் ஜபிச்சு தன் கையில வைத்திருந்த வேத தீர்த்தம் காயத்ரி தீர்த்தத்தை அந்த பாதத்துல கொட்ட பூஜை பண்ண பாதம் நனைகிற அளவுக்கு தீர்த்தம் இல்லை.
சரி, பாதம் நனையலையே அப்படின்னா பாதத்துல இருக்கக்கூடிய ஒரு பாதியாவது நனைஞ்சுதான்னா அதுவும் நனையலை. சரி, இந்த பாதி நனைகள்லயே அந்த இருக்கக்கூடிய தேடி வந்து இருக்கக்கூடிய அந்த திருவடியில அஞ்சு விரல் நனையப்படுறதான்னா அதுவும் இல்லை. கட்டவரலானது நனைஞ்சுதான்னா அதுவும் இல்லை. நகத்துல மட்டும்தான். தீர்த்தத்தை கைவிட்டு பார்த்தால் பாவம் உண்டு. பகவானுடைய நகத்துல தீர்த்தத்தை சேர்த்தால் சகல பாவங்களும் போயிடுது. அப்படி பிரம்மாவாகப்பட்டவரும் தன் கையிலே வைத்திருக்கக்கூடிய அழகான அந்த தீர்த்தத்தை வாமனாவதார காலத்துல விஷ்ணுவனுடைய பாதத்துல சேர்த்த போது அதனுடைய திவ்யமான திருவடியில சப்த ரிஷிகள் எல்லாம் காத்துருந்தா அந்த நகத்திலே பட்டு தெளித்த அந்த புண்ணிய தீர்த்தமே வேறொன்றும் அல்ல, திவ்யமான கங்கா. விஷ்ணு பாத தீர்த்தம், விஷ்ணுபதி அப்படின்னு அவளுக்கு முதல் முதல் பேர். பிரம்மலோகத்தில இருந்த அந்த விஷ்ணுபதியாகப்பட்டவள் பிரம்மலோகத்திலேயே இருக்கா. பிரம்மலோகத்துல யாரெல்லாம் அந்த தீர்த்தத்தை ஸ்நானம் பண்றான்னா ரிஷிகள் எல்லாம் போய் ஸ்நானம் பண்றான். அத்ரி, பிருகு, குத்ச, வசிஷ்ட, கௌதம, ஆங்கீரச ரிஷிகான்னு ரிஷிகள் எல்லாம் பிரம்மலோகம் போய் அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்றான். அங்கேருந்து கிளம்பினது ஆகாசத்துல துருவமண்டலத்துல திவ்யமா அந்த துருவமண்டலத்துல சொர்க்கத்வாரம் வழியாக போய் துருவமண்டலத்து மேல பட்டு அமராவதியில போய் ஓடிட்டு இருக்கு. அமராவதி உள்ளுக்குள்ள வரத்தே அவளுக்கு அமராவதியில இந்திரபுரி, இந்திரபுத்ரி அப்படின்னு ஒரு பேரோடு ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த நதியில தேவேந்திரன் முதற்கொண்ட அட்டதிக் பாலகாலாம் நித்தம் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி இருக்கக்கூடிய கங்கை பூமிக்கு எப்படி வருது? அதுதான் பரம ஆச்சரியம், பரம அத்புதம். என்ன அப்படின்னா இந்த கங்கையினுடைய மகத்துவங்களை பகவான் ஸ்ரீ ராமபிரானுக்கு விஸ்வாமித்திர மகரிஷி சொல்றார். விஸ்வாமித்திரர் பகவான் ஸ்ரீ ராமரை அழைச்சிட்டு வந்து ஒரு இடத்துல தங்க வச்சு அவரை பூஜை பண்ணி உட்கார வச்சு உன்னுடைய முன்னோர்களுடைய சரிதம் தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார். ராமாயணத்துல பாலகாண்டத்துல ராமருக்கு சீதைக்கு நடந்த விவாகமோ பகவான் ஸ்ரீ ராமருடைய ஜனனமோ மற்றைய விஷயங்களோ விவரமா வராம கங்காவதாரம் அப்படிங்கிறது முழுக்க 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 கங்கையினுடைய மகத்துவத்தை அவ்வளவு விஸ்தாரமா சொல்லிட்டு. சரி, ராமாயணத்துல சொல்லியிருக்கா அப்படின்னா பாரதம் முழுக்க கங்கையினுடைய பெருமை பேசப்படுது. கங்கா புத்திரர் பீஷ்மருடைய பெருமை இல்லாம பாரதம் கிடையாது. பிதாமகரான பீஷ்மரை தான் ஆரம்பத்தில இருந்து ஆரம்பிச்சு சம்பூர்ண வரைக்கும் பிதாமகரோடையே ஆரம்பிச்சு பிதாமகரோடையே சம்பூர்ணமாறா மாதிரியே அமைஞ்சிருக்கு. சரி, பிதாமகர் பீஷ்மரை பத்தி பேசப்படுறது கங்கையினுடைய மகத்துவங்கள் அப்படின்னா பாகவதத்துல எங்க தொட்டாலும் பரிணமிக்கிறது.
முருகப்பெருமானுடைய அவதாரமே கங்கையில தோன்றினது. இப்படி எதை தொட்டாலும் எதை எடுத்திருந்தாலும் எதை பேசினாலும் கங்கையினுடைய மகத்துவம் பேசாத நூல்கள் கிடையாது. எந்த புண்ணிய நதிகள்ல போய் நாம் ஸ்நானம் பண்ணினாலும் அந்த ஸ்நானமாகப்பட்டது இது கங்கா ஸ்நானத்துக்கு சமமாகட்டும், கங்கா ஸ்நானம் செய்த பலன் உனக்கு உண்டாகட்டும் அப்படின்னே சங்கல்பம் உண்டு. ஆகவே கங்கையினுடைய மகத்துவம் அத்தனை உசத்தி, அத்தனை ஆச்சரியம், அத்தனை அற்புதம், அத்தனை அனுகிரகம். அயோத்தி ஆண்ட மகாராஜான சகர மகாராஜா திவ்யபூஷணத்தோட சம்பூர்ணமா ஆட்சி பண்ணிட்டு வர அவனுக்கு ரெண்டு மனைவி. அதுல ஒரு மனைவிக்கு ஒரே ஒரு பையன் அசமஞ்சன்னு பேரு. இன்னொரு மனைவிக்கு அறுபதனாயிரம் புத்திரர்கள். எப்படி சாத்தியப்படுமா அப்படின்னா அவெல்லாம் தேவாம்சம், அறுபதனாயிரம் புத்திரர்கள். இந்த அசமஞ்சன் இந்த லோகத்துக்கு தக்கவாறு வாடல. லோகத்துக்கு தக்கவாறு வாடல அப்படின்னா எங்கேயாவது போவான், எதையாவது பண்ணுவான். சில சந்தர்ப்பங்கள்ல அயோத்தியில வாழக்கூடிய குழந்தைகள் எல்லாம் புடிச்சு சரையுல விட்டு இருந்துருவான். அதனால ஊர் பரிஜனங்கள்லாம் போய் ராஜாட்ட போய் உன்னுடைய புத்திரன் இப்படி எல்லாம் பண்றான், நான் வேணும், எங்க நாங்களெல்லாம் உனக்கு வேணும்னா உன் புத்திரனை நாடு கடத்து, இல்ல உனக்கு புத்திரன் தான் வேணும்னா எங்களை நாடு கடத்துன்னா. ராஜா பார்த்தா புத்திரனை அவனோட மனைவியோட சேர்ந்து நாடு கடத்தினான். அவனுக்கு ஒரு புத்திரன் இருந்தான், அம்சுமான்னு பேரு. பேரனை தன்கிட்ட வச்சுட்டு புத்திரனை நாடு கடத்தினான். இவனை நாடு கடத்தின உடனே பார்த்தா இந்த அசமஞ்சன் என்ன பண்ணானா, எந்தெந்த குழந்தையில சதையுல விட்டு இருந்தானோ அத்தனை குழந்தையும் அவன் ஆத்துக்கு போச்சான். திரும்பி ஆச்சரியம் அப்படின்னா அவன் யோக சித்தியில சாதனை படைச்சவன். இவன் பெரிய புள்ள, இவன் இருந்தான்னா ஆட்சியை அப்பா கொடுப்பா, ஆட்சி மேல அவனுக்கு இஷ்டம் கிடையாது. யோகம் பண்ணி பகவானுடைய சரணத்தை அடையிறதுல இஷ்டங்கிறதுனால காட்டுக்கு போனான், யோகம் பண்ணினா பகவத் சரணத்தை அடைஞ்சான். அவனுடைய புள்ள அம்சுமான். இப்படியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல சகர மகாராஜா அஸ்வமேத யாகம் பண்றார். அஸ்வமேத யாகத்துக்கு ரொம்ப அற்புதமா தன்னுடைய யாக குதிரைய தான் தீட்சை எடுத்துட்டு யாக குதிரை விடுறார். எங்க போனாலும் திக்விஜயம் ஜெயிச்சுட்டே வருது, எந்த இடத்துலையும் இல்லை. தேவேந்திரனுக்கு ஒரு பயம் ஏற்பட்டது. என்னடாது இவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய யஜ்ஞத்தினால நம்முடைய பதவி போயிடுதுன்னா என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சார். உடனே கிளம்பி அந்த யாக குதிரையை எடுத்துட்டு போய் கபிலர் எங்க இருக்காருன்னு பார்த்தார். கபிலர் தபஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல, அவருடைய ஆசிரமம் இருக்கக்கூடிய இடத்துல, அவருக்கு சமீபமா இடத்துல போய் அந்த குதிரையை கட்டிவிட்டு தேவேந்திரன் மறைந்துவிட்டார். இவர் உட்கார்ந்து யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்கார். யாகத்துக்கு போன குதிரை வரல, என்னடா பண்றதுன்னு தெரியல. தன்னுடைய புத்திரால நாலு திக்குக்கும் தேட அனுப்பிச்சா. அறுபதனாயிரம் புத்திரா கிழக்கு மேற்கு தெற்குன்னு தேடிட்டு போறா, எங்கேயும் கிடைக்கல.
பாதாள லோகத்துல போய் பார்த்தால் கபிலாசிரமத்துல இருந்த குதிரை இருக்கு. குதிரை எடுக்கிறதுக்கு போய் அவருக்கு கோபம் வந்துடுச்சு. உங்க அப்பா அவளை என்ன பண்ற, அந்த குதிரையை பிடிச்சி கட்டுட்டான என்ன, அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய மகரிஷி மேல அவருடைய கோபத்தை காமிச்சார். அவர் கண் திறந்து லேசா பார்த்தார். அந்த கண் திறந்து பார்வை, உஷ்ணமான பார்வை, அறுபதனாயிரம் புத்திரர்களால தாங்க முடியாம அத்தனை பேரும் எரித்து சாம்பல் முட்டாக போனார்கள். போன யாக குதிரையும் காணும், அறுபதனாயிரம் புத்திரர்களையும் காணும். என்ன பண்றதுன்னு தெரியாம ராஜா தவிச்சுட்டு இருந்த போது பேரனை அனுப்பி தேடி போய் பாருன்னு அம்சுமான் அனுப்பிச்சு விடத்தை அம்சுமான் தேடி வந்து இந்த இடத்துல குதிரை இருப்பதை கண்டறிந்து இவரை பிரதட்சணம் செய்து நமஸ்காரம் செய்து, ஆஹா தேவர் மாதிரி இருக்கிற, இந்த இங்க வந்து குதிரை கட்டியிருக்க, எம்முடைய தாத்தா எங்க பண்றாரு என்ன? அந்த சந்தர்ப்பத்துல அந்த யாக குதிரை எடுக்கிறத கருட பகவான் பிரசன்னதையானார். நடந்த விருத்தாந்தங்கள் எல்லாம் சொன்னார். உன்னுடைய சித்தப்பா எல்லாம் சாம்பல் முட்டா இருக்காப்பா எல்லாம், அவெல்லாம் உத்தாரணம் அடையணும். அவெல்லாம் உத்தாரணம் அடையணும்னா தேவலோகத்துல இருக்கக்கூடிய கங்கை வரணும். அமரலோகத்துல இருக்கு, அங்கேருந்து வரக்கூடிய கங்கையினால மட்டும்தான் இந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து இவ மேல பட்டா இவெல்லாம் உத்தாரணம் அடைவா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டார். கருட பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணினார், கபிலருக்கு நமஸ்காரம் பண்ணினார், யாக குதிரை எடுத்துட்டு போனார். யஜ்ஞமானதை பூர்த்தியாச்சு. அதற்கு பிற்பாடு தான் பட்டத்துக்கு வந்தார் அம்சுமான். அம்சுமான் பட்டத்துக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அவனால எதையுமே பண்ண முடியல. அதற்கடுத்து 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 அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடியவெல்லாம் ராஜ்ய விவகாரங்கள், ராஜ்ய விஷயங்கள்லயே பெரிய ராஜ்யம் ஒண்ணும் கவனம் செலுத்தின்னு வந்ததுனால யாராலும் ஒண்ணும் பண்ண முடியல. இதுலயே வந்த தர்மாத்மா பகீரதங்கிற மகாராஜா என்னைக்கு பட்டத்துக்கு வந்தாரோ, எனக்கு பட்டம் வேண்டாமப்பா அப்படின்னு சொல்லி மந்திரி கையில ராஜ்யத்தை ஒப்படைச்சு தபஸ் பண்றதுக்காக இமாச்சல பர்வதத்துல காடு மலை மேடு இவையெல்லாம் தாண்டி போய் பதினாறாயிரம் வருடம் தபஸ் பண்றார். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பதினாறாயிரம் வருடம் தபஸ் பண்ண பிற்பாடு அவருக்கு பிரம்மா காட்சி கொடுத்தார். பிரம்மா கிட்ட தன்னுடைய சரணத்துல விழுந்து, அவருடைய சரணத்துல விழுந்து தனக்கு கங்கையை கொடுத்து அனுகிரகம் கேட்டார். கங்கையை நீ போயிட்டு வா அப்படின்னு உடனே கங்கை கிளம்ப மாட்டேன்ட்டார். நான் வேகமா போவேன், இவர் பின்னாடி போவேன், ஆனால் நான் போகக்கூடிய வேகத்தை பூமி தாங்க மாட்டார், அதனால் நான் வரமாட்டேன். பகீரதன் தபஸ் பண்ணி மெதுவா சிரமப்பட்டு, நீர் கவலைப்படாத, உம்மை தாங்கக்கூடிய ஆற்றல், தரிக்கக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு உண்டுன்னு சொல்லி சிவனை நோக்கி பன்னெடும் காலம் திருப்பி பதினாறாயிரம் வருடம் தபஸ் பண்ணி பரமேஸ்வரன் பிரார்த்தனை பண்ண உடனே சிவபெருமான் தானே தன்னுடைய ஜடாஜூடத்திலே தாங்குகிறேன்னு சத்திய பிரதிஜை சொல்றார். கங்காதரங்கரமணீய ஜடாதலாபம் கௌரி நிரந்தர விபூஷித வாமபாகம் நாராயண பிரிய மடங்க மதாவகாரம் வாராணசே புரபதே பஜ விஸ்வநாதம்.
ரொம்ப அழகா அப்பேற்பட்ட அந்த கங்கைய தன்னுடைய சிரசில தாங்கின்றார். உள்ள போன கங்கை அப்படியே உள்ள போய் ஜடாதூரத்தில் போய் சேர்ந்திருக்கிறார். சிவபெருமானோ பார்த்தால் அவ்வளவு பெரிய மூர்த்தி, பகீரதனோ தபஸ் பண்றார், திவ்யமான தபசோட கேட்கிறார், ஹே மாதா, ஹே கங்கே, சிவபெருமானே நீ குடு, உன்னுடைய அனுகிரகம் வேணும்னு அப்படி அவர் தபஸ் பண்ணி பூமியிலே கொடுக்கப்பட்ட புண்ணியமான இடம் கங்கை உத்பவமான இடம், அதுதான் கங்கோத்ரி என புண்ணிய பிரதேசம். அதற்கு மேல ரிஷபத்தினுடைய வாதில் வழியாக கோபுரத்திலே இருந்து வரக்கூடிய கங்கை கங்கோத்ரி எனும் புண்ணிய பகுதிகளே எத்தனையோ வருஷ காலம் தபஸ் பண்ண பகீரதன் தபஸ் பண்ண கங்கா பாகீரதியாகப்பட்டவள் பெருக்கெடுத்து ஓடி வருகிறார். அவனுடைய அழகு தாட்சல்யமாக இருக்கிறது. எத்தனை வேகமாக ஓடி வருகிறார். ஒரு சின்ன பொண்ணு, கன்னியா குழந்தை, கைகள் முழுக்க வளைகள் எல்லாம் போட்டுருக்கா, பட்டு பாவாடை போட்டுக் கொண்டிருக்கிறார், காலில கொலுசு கட்டி கொண்டிருக்கிறார், இடுப்பிலே ஒட்டியானம் போட்டுக் கொண்டிருக்கிறார், கைகள்ல மருதாணிகள் எல்லாம் விட்டுக் கொண்டிருக்கிறார், கை விரல்கள்ல பார்த்தோம்னா மோதிரம் போட்டுக் கொண்டிருக்கிறார், நெத்தியிலே திலகமிட்டுக் கொண்டிருக்கிறார், கண்களிலே மை தீட்டப்பட்டிருக்கிறார், உதட்டிலே சாயம் பூசிக்கொண்டிருக்கிறார், அழகான சிரித்த முகத்தோடு கூடியதாக இருக்கிறார், அழகாக பின்னல், அவர்களுடைய குற்றம், வாசனாத புஷ்பம், இத்தனையோட ஜாச்சுல்யமாக ஓடி வரக்கூடிய அந்த கங்கையினுடைய அழகு பகீரதன் தபஸ் செய்த அந்த தபசுக்கு கிடைத்த மகத்தான புண்ணியம் கங்கையிலே இருந்து உத்பவமாகக்கூடிய கங்கோத்திரி எனும் புண்ணிய பிரதேசத்தை நினைத்து நினைத்து நெக்குருக வழிபட்டு ஸ்நானம், சந்தியாவந்தனம், பூஜை, நமஸ்காரம், பிரதட்சணம் இவையெல்லாம் யாரெல்லாம் செய்கிறார்களோ அத்தனை பேருக்கும் திவ்யமான அனுகிரகம், அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலையை தரக்கூடிய புண்ணிய பிரதேசத்திலே நுழையக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய கங்கையை பூஜிக்கிறோம், நமஸ்கரிக்கிறோம். அப்படியான கங்கை பகீரதனால் கொண்டு வரப்பட்டு காசி பிரவேசம் செய்து அதையும் தாண்டி சாகரத்திற்கு சென்று எந்த இடத்திலே கபில வாசுதேவர் தபஸ் செய்தாரோ அந்த இடத்திலே இருக்கக்கூடிய சாம்பல் முட்டிலே பட்டு அறுபதனாயிரம் புத்திரர்கள் உத்தாரணம் அடைந்த அந்த கங்கையை நினைப்பவருக்கு சகல சௌபாகியத்தை தந்து அனுகிரகம் செய்யக்கூடிய சப்த நதிகளே பிரதான நதியாக இருக்கக்கூடிய கங்கையை நினைப்போம், பூஜிப்போம், வழிபடுவோம், அருள் பெறுவோம், ஆனந்தம் அடைவோம். அந்த கங்கையை நம் எல்லோருக்கும் அனுகிரகம் செய்து தர வேண்டும் என்று பிரார்த்தனையோடு ஜெய் கங்கா மையா கி.